கோடி கோடியாய் மக்கள் கும்பிடும் குலக்கடவுள், சத்திரிய பேரினத்தின் சரித்திரத்தில் பெருந்தலைவர். கோடி கோடியாய் மக்கள் கும்பிடும் குலக்கடவுள், சத்திரிய பேரினத்தின் சரித்திரத்தில் பெருந்தலைவர். கரும்பு சக்கைகளாய் கிடந்த மக்களை இரும்பு தூண்களாக்கி இயக்கங்களை கட்டியவர். கரும்பு சக்கைகளாய் கிடந்த மக்களை இரும்பு தூண்களாக்கி இயக்கங்களை கட்டியவர். மருத்துவர் ஐயாவே, தமிழ் மாநிலத்தின் பெருமிதமே, இடியையும் மின்னலையும் எண்ணிலா துரோகத்தையும், இடியையும் மின்னலையும் எண்ணிலா துரோகத்தையும் எதிர்த்து நடை நடந்து எத்தனையோ தடை கடந்து எண்பத்தைந்து நிறைந்து எண்பத்தாறை தொடுகின்ற உங்களது பாதங்களை எங்களுக்கு காட்டுங்கள். எண்பத்தைந்தை நிறைந்து எண்பத்தாறை தொடுகின்ற உங்களது பாதங்களை எங்களுக்கு காட்டுங்கள். நாங்கள் அதை தொட வேண்டும், நல்வாழ்த்து பெற வேண்டும். ஓயாமல் நடக்கின்ற உங்களது கால்களிலே எங்களது கண்ணீர் இரு சொட்டு பட வேண்டும். ஓயாமல் நடக்கின்ற உங்களது கால்களிலே எங்களது கண்ணீர் இரு சொட்டு பட வேண்டும். ஆயிரம் பிறை நிலவை அதனதன் முழு வடிவை அன்னார்ந்து பார்த்த வயது வயது கணக்கின்றி எப்போது உழைக்கின்ற இளமைதான் உங்கள் அழகு. வயது கணக்கின்றி எப்பொழுது உழைக்கின்ற இளமைதான் உங்கள் அழகு. குறையொன்றுமில்லை, குறையொன்றுமில்லை, குறையொன்றுமில்லை ஐயா. மக்கள் குறை தீர்க்க போராடும் கொள்கை கொண்ட உங்களுக்கு குறையொன்றும் நேராத ஐயா. மக்கள் கொள்கை மக்கள் குறை தீர்க்க போராடும் கொள்கை கொண்ட உங்களுக்கு குறையொன்றும் நேராத ஐயா. பழமர காவலர், பசுமையின் காதலர், பறவைகளின் நண்பர் நீங்கள். பழமர காதலர், பசுமையின் காவலர், பறவைகளின் நண்பர் நீங்கள். அன்று ஏரிகளில் இறங்கி தூரெடுத்த உங்களை இறைவனாய் கண்டோம் நாங்கள். அன்று ஏரிகளில் இறங்கி தூரெடுத்த உங்களை இறைவனாய் கண்டோம் நாங்கள். தமிழின காவலர், தமிழ் மொழி காதலர், தமிழ் மண்ணின் பெருமை நீங்கள். உம்மை அறம் காக்கும் அரசியலின் அரிமா முழக்கம் என்று அன்றைக்கோ உணர்ந்தோம் நாங்கள். உம்மை அறம் காக்கும் அரசியலின் அரிமா முழக்கம் என்று அன்றைக்கே உணர்ந்தோம் நாங்கள். தமிழிசை காவலர், தைத்திருநாள் காதலர், தமிழ் தொன்ப சிறப்பு நீங்கள். தமிழிசை காவலர், தைத்திருநாள் காதலர், தமிழ் தொன்ம சிறப்பு நீங்கள். இங்கே நெறிகட்ட அனைத்தையும் நேர் செய்ய நின்றெறியும் நெடுவடிவ நெருப்பு நீங்கள். இங்கே நெறிகட்ட அனைத்தையும் நேர் செய்ய நின்றெறியும் நெடுவடிவ நெருப்பு நீங்கள்.
இங்கே கட்சிகளின் கொடியெல்லாம் கம்பங்களின் உச்சியில் காற்றிலே அசைகின்றன. இங்கே கட்சிகளின் கொடியெல்லாம் கம்பங்களின் உச்சியிலே காற்றிலே அசைகின்றன. ஐயா, உங்களது கொடிகள் தான் மண்ணுக்கு மழை கேட்டு காற்றையே அசைக்கின்றன. ஐயா, உங்களது கொடிகள் தான் மண்ணுக்கு மழை கேட்டு காற்றையே அசைக்கின்றன. ஊமை ஜனங்களது உள்ள குமுறல்களை உங்களால் தான் கேட்க முடியும். ஊமை ஜனங்களது உள்ள குமுறல்களை உங்களால் தான் கேட்க முடியும். ஐயா, உங்களால் மட்டும்தான் இந்த ஊமை ஜனங்களது உரிமைகளை மீட்க முடியும். ஐயா, உங்களால் மட்டும்தான் ஊமை ஜனங்களது உரிமைகளை மீட்க முடியும். கால்களுக்கு துணையாய் நீங்கள் கோலூன்றி நடக்கின்ற காலமே வாராதையா. கால்களுக்கு துணையாக நீங்கள் கோலூன்றி நடக்கின்ற காலமே வாராதையா. காற்று உங்களின் கைகளை பற்றி கொள்ள, பூமி உங்களது பாதங்களை தாங்கிக் கொள்ள, எங்களுக்காக நீங்கள் எப்போதும் நடப்பீர்கள். எங்களுக்காக நீங்கள் எப்போதும் நடப்பீர்கள். இன்னும் பல நூறு மரங்களை இந்த பூமியிலே நடுவீர்கள். இன்னும் பல நூறு மரங்களை இந்த பூமியிலே நடுவீர்கள். மரம் நடு மரமே மாபெரும் மரம் என்று, மரம் நடும் மரமே மாபெரும் மரம் என்று மனங்களில் விதை விதைத்தீர். அதனால் கோடிக்கணக்கிலே மரம் என்னும் பெயரிலே மண்ணிலே அறம் வளர்த்தீர். கோடிக்கணக்கிலே மரம் என்னும் பெயரிலே மண்ணிலே அறம் வளர்த்தீர். தைலாபுர திருவே உன் திருக்கோயில் நட்டதெல்லாம், தைலாபுர திருவே உன் திருக்கரங்கள் நட்டதெல்லாம் தழைத்தோங்கி சோலையானது. தைலாபுர திருவே உன் திருக்கரங்கள் நட்டதெல்லாம் தழைத்தோங்கி சோலையானது. ஐயா, நீங்கள் தொடுகின்ற செடியெல்லாம் உங்கள் தோளுக்கு மேல் வளர்ந்த தோடர்களாகி போனது. ஐயா, நீங்கள் தொடுகின்ற செடியெல்லாம் உங்கள் தோளுக்கு மேல் வளரும் தோடர்களாகி போனது. மரம் செடி கொடிகளோடு மனம் திறந்து பேசுகின்ற மகத்துவம் ஐயா நீங்கள். மரம் செடி கொடிகளோடு மனம் திறந்து பேசுகின்ற மகத்துவம் ஐயா நீங்கள். என்னதான் சொன்னார் எங்கள் ஐயா என்று அந்த மரங்களிடம் கேட்போம் நாங்கள். என்னதான் சொன்னார் எங்கள் ஐயா என்று அந்த மரங்களிடம் கேட்போம் நாங்கள். பழமர காவலர், பசுமையின் காதலர், பறவைகளின் நண்பர் நீங்கள். அன்று ஏரிகளில் இறங்கி தூரெடுத்த உங்களை இறைவனாய் கண்டோம் நாங்கள். பேரன்பாய் வடிவெடுத்து பெருவெள்ளம் போல் பாயும் மருத்துவர் ஐயாவே, பேரன்பாய் வடிவெடுத்து பெருவெள்ளம் போல் பாயும் மருத்துவர் ஐயாவே, தமிழ் மாநிலத்தின் மாநதியே, ஊமை ஜனங்களின் ஒற்றை பெருங்குரலே, ஊமை ஜனங்களின் ஒற்றை பெருங்குரலே, மாண்புகளால் உயர்ந்த மேற்கு மா மலைத்தொடரே, மாண்புகளால் உயர்ந்த மேற்கு மா மலைத்தொடரே, அத்தனை மரங்களுக்கும் ஆணிவராய் இருந்து கொண்டு அத்தனை மரங்களுக்கும் ஆணிவேராய் இருந்து கொண்டு கிளைகளின் ஆட்டங்களை கண்டு கண்டு நகைப்பவரே. அத்தனை மரங்களுக்கும் ஆணிவேராய் இருந்து கொண்டு கிளைகளின் ஆட்டங்களை கண்டு கண்டு நகைப்பவரே. உங்கள் முகம் எங்கள் கண்களுக்கு கிடைக்கும் வரம். உங்களது முகம் எங்கள் கண்களுக்கு கிடைக்கும் வரம். உங்களது குரல் எங்கள் காதுகளுக்கு கிடைக்கும் வரம். உங்களது காலத்தில் உங்களது முகம் பார்த்தும் உங்களது குரல் கேட்டும் நாங்கள் வாழ்வதுதான் எங்களின் பெரும்பேறு. உங்களின் காலத்தில் உங்களது முகம் பார்த்தும் உங்களது குரல் கேட்டும் நாங்கள் வாழ்வதுதான் எங்களின் பெரும்பேறு. வாழ்க எங்கள் ஐயா என வணங்கி வாழ்த்துகிறோம். வாழ்க எங்கள் ஐயா என வணங்கி வாழ்த்துகிறோம். எங்கள் பல்கலைக்கழகமே உங்களின் பாதங்களில் பணிகின்றோம். எங்கள் பல்கலைக்கழகமே உங்கள் பாதங்களில் பணிகின்றோம். ஏனென்றால் நீங்கள் காலம் கொடுத்த வரம். ஏனென்றால் நீங்கள் காலம் கொடுத்த வரம். கல்லடி பட்டுக் கொண்டே கனி கொடுக்கும் பழுத்த மரம். கல்லடி பட்டுக் கொண்டே கனி கொடுக்கும் பழுத்த மரம். கவியரங்கம் கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. கவியரங்கம் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.